வணக்கம், இது AATHIK KADAVUL YouTube channel. இந்த பதிவில் நம்ம பிரம்ம கமலத்தின் முழுமையான ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிரம்ம கமலம் செடி என்பது இறைவனுக்கும் உகந்ததாகவே கருதப்படுகிறது. இமயமலை மற்றும் உத்தரகாண்டின் பல பகுதிகளில் இந்த செடி வளர்ந்தாலும் இதை பற்றி அறிந்த மக்கள் இதை வீட்டில் மிக புனிதமாக தெய்வத்திற்கு இணையாக பாவித்து வளர்த்து வருகிறார்கள் என்பது உண்மை. காரணம், அதன் மகத்துவத்தை அவர்கள் அனுபவ ரீதியாக உணர்ந்ததால் காரணமே. சாதாரணமாக இதன் ஒரு இலையை மண்ணில் நட்டு வைத்தாலே உயிர் பெற்று வளரக்கூடியதாக இதன் படைப்பை இறைவன் தந்திருக்கின்றான். மிக புனிதமாகவே இதை நாம் பார்க்க வேண்டும். இரவில் மட்டுமே பூக்கும் தன்மை கொண்ட இந்த பிரம்ம கமலம் செடி எளிதில் பூப்பதில்லை. முறையாக இதை கையாண்டால் மட்டுமே மலர்களை நாம் காணும் பாக்கியத்தை பெற முடியும். அதிக நிழலும் இல்லாத, அதிகப்படியான வெயிலும் படாத இடத்தில் மிக கவனமாக வளர்க்கப்பட வேண்டிய ஒரு செடிதான் இந்த பிரம்ம கமலம். மிக சிறிய தொட்டிகள் இதன் வளர்ச்சிக்கு ஏற்றது அல்ல. சற்று பெரிய அளவிலான தொட்டிகள் இதன் முழு வளர்ச்சி காலத்தில் தொட்டி கீழே சரியாமல் செடியை பாதுகாக்கும். உங்கள் வாழ்வில் நீங்கள் எப்படிப்பட்ட சிக்கல்களில் இருந்தாலும், துன்பங்களில் இருந்தாலும், வறுமை நிலையில் இருந்தாலும் உங்கள் வாழ்வை மிக அற்புதமாக அழகானதாக மாற்றும் சக்தி இந்த பிரம்ம கமலத்திற்கு உண்டு என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இறைவன் படைப்பில் எல்லா ஜீவராசிகளுக்கும் தாவரங்களுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அந்த வகையில் இது மிக நல்ல பலன்களை நமக்கு வழங்கி வருகிறது. நமது எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் என்று நமக்கு தேவையான சகல சம்பத்துகளையும் முறைப்படி வணங்கி வந்தால் நாம் அதை இந்த பிரம்ம கமலத்தின் மூலமாக அடைய முடியும். இதை மிகுந்த நம்பிக்கையோடு நாம் மிக தூய்மையான ஆடைகள் அணிந்து தூய்மையான வழிபாட்டின் மூலம் வணங்கி வந்தால் நமக்கு ஆச்சரியப்படத்தக்க நிகழ்வுகள் நம்மை வந்து சேரும் என்பது உண்மை. பெரும்பாலும் ஒருவர் தனக்கு நல்ல விஷயங்கள் நடந்தால் ஏனோ அதை மற்றவர்களுக்கு சொல்வதே இல்லை. அது கோவிலாக இருந்தாலும் பூஜை முறைகளாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு அவர்கள் அதை தெரிவிப்பதில்லை. அப்படி தெரிவித்து விட்டால் அவர்களுக்கு அதன் பலன் கிடைக்காது என்ற ஒரு தவறான சிந்தனையே காரணம். பொதுவாக நமக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கும் நாம் தெரிவிக்க வேண்டும். அப்போதுதான் இறைவன் நமக்கான முழு பலன்களையும் தருவார். இந்த பூமியும் சரி, பிரபஞ்சமும் சரி, ஒரு சில மனிதர்களுக்கு மட்டுமே படைக்கப்பட்டது கிடையாது என்பதை நாம் உணர வேண்டும். சித்தர்கள், மகான்கள், யோகிகள் இவர்கள் எல்லாம் இறைவனின் பிரபஞ்ச ஒளியை பெற்று மிக பல சித்திகளை கொண்டு இருந்தனர். ரசவதம் என்ற முறையில் தங்கத்தையே உருவாக்கும் ஆற்றலை பல மாதங்களாக உணவு இல்லாமல் வாழ்வது போன்று, கூடு விட்டு கூடு பாய்வது போன்ற பல திறமைகளை சித்தர்கள் கொண்டிருந்தனர். எத்தனையோ மக்களின் பிணிகளையும் நோய்களையும் நீக்கும் வல்லமையை பல ஆற்றல்களை கொண்டு இருந்தனர். அதில் தங்கம் செய்யும் முறையும் மட்டும் அவர்கள் உலக நலன் கருதி மறைத்துவிட்டனர். மற்றபடி சித்தர்கள் இன்றும் தங்களின் ஜீவ சமாதி மூலமாக தங்களை நாடி வரும் மக்களுக்கு வறுமை, நோய் நொடிகள் என்று சகல தொல்லைகளிலிருந்தும் காத்து அருள் புரிகின்றனர். பொதுவாகவே மனிதர்களாகிய நாம் மரணம் வந்துவிடும் என்றால் உடனே பயந்து அஞ்சி நடுங்குகின்றோம். ஆக நம்மைப் போலவே சாதாரண மனிதர்களாக பிறந்தவர்கள்தான் சித்தர்கள், மகான்கள். ஆனால் ஆசைகளை துறந்து, பசிப்பிணிகளை துறந்து பிரபஞ்ச இறைவன் திருநாமத்தையே உயிராக கொண்டு ஒளி வடிவமே சிவ வடிவம் என்று ஓயாது சிவநாமத்தை உச்சரித்து கடும் தவம் மேற்கொண்டதால் தங்களின் ஆயுட்காலத்தையே அதிகரிக்கும் சக்தி பெற்றும் கூட தங்களின் விதி வழி மரணத்தையே முன்னரே அறிந்தும் கூட தர்மத்தின் நியதி என்றும் தவறிவிடக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக தங்கள் மரண தேதிக்கு முன்பே அதை அறிந்து அவர்களாகவே சிறு துளியேனும் அச்சமின்றி உயிர் இருக்கும்போதே ஜீவ சமாதி அடைந்தார்கள். ஆக தாங்கள் அறிந்த அத்தனை விஷயங்களையும் அது சாதாரண மக்களுக்கு சென்று சேர்ந்து பயன் தரக்கூட வேண்டும் என்பதற்காக சித்தர்கள் எல்லாவற்றையும் குறிப்பாக எழுதி வைத்தனர். அதில் ரசவதத்தை மட்டுமே அவர்கள் தீயவர்களின் கையிலே சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக மறைத்ததாகவே வரலாறு கூறுகின்றது. ஆக நமக்கு தெரிந்த பல நல்ல விஷயங்களை நாம் பயன்படுத்தி நம் வாழ்வை வளமாக்கி கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவற்றை மற்றொருவருக்கும் தெரிவிப்பதால் நமக்கு எந்த விதத்திலும் அந்த பலன் குறைந்துவிடப் போவதில்லை. அதற்கு மாறாக இறைவன் இன்னும் தேவையான அனைத்தையும் நமக்கு வழங்கி நம்மை சந்தோஷப்படுத்துவார் என்பதுதான் உண்மை. இந்த பிரம்ம கமலத்தை பற்றி சித்தர்களின் கூற்றுப்படி பார்த்தால் கூட மிக சிறந்த மூலிகை செடியாகவே இவர்கள் அதை பயன்படுத்தி வந்திருப்பதை நம்மால் அறிய முடியும். இந்த பிரம்ம கமலத்தை நாம் வளர்க்கும்போது மாமிசம் தவிர்த்து அல்லது மாமிசம் நாம் சாப்பிட்ட பிறகு இந்த பிரம்ம கமலத்தின் அருகிலே செல்லாமல் நாம் நன்றாக தலைமுழுகி சுத்தமாக இருக்கின்ற வேளைகளில் அந்த செடியின் அருகிலே சென்று அவற்றிற்கு நீர் ஊற்றி வர வேண்டும். பொதுவாக நாம் செவ்வாய் கிழமைகள் வெள்ளிக்கிழமைகளில் இந்த செடிக்கு தண்ணீர் விட்டு தீபம் காட்டி வணங்கி நமது மனதில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் இந்த செடியின் அருகிலே அமர்ந்து சற்று நேரம் நாம் செடியோடு உரையாடி வந்தால் எல்லா விதமான நன்மைகளையும் நம்மால் பெற முடியும். சுப செய்திகள், பொன்பொருள் சேர்க்கை, தானிய சேர்க்கை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் என்று உங்கள் வாழ்வின் தடைப்பட்ட எல்லா காரியங்களும் நிச்சயம் படிப்படியாக உங்களுக்கு வந்து சேருவதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். பிரம்ம கமல பூ மலரும்போது அதற்கென்று உள்ள சில பூஜை முறைகளை நீங்கள் செய்ய வேண்டியதிருக்கும். ஆக முறையாக பிரம்ம கமலச் செடியினை வணங்கி அது பூ பூக்கின்ற நாட்களில் அதற்குண்டான பூஜைகளை செய்து அதை வணங்குவதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். உங்கள் உள்ளம் மகிழும் வண்ணம் உங்கள் வாழ்க்கை மாறும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. பொதுவாகவே நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் எப்போதும் நம்மை உயர்வாகவே வழிநடத்தும், உயர்ந்த இடத்திலேயே வைத்து அழகு பார்க்கும் என்பது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செய்தி. அந்த சரியான பாதையில் நாம் பயணிக்க தொடங்கி விட்டாலே போதும், நமக்கு தேவையான அத்தனை மகிழ்ச்சிகரமான செய்திகளையும் இறைவன் அந்தந்த நேரத்திலே நமக்கு சரியானதொரு வழியை காட்டி நம்மை வளப்படுத்துவார். யாரை பற்றியும் பொறாமை கொள்ளாமல், யார் மீதும் கோபம் இல்லாமல், யாரையும் பழி தீர்க்காமல் நமக்கான அந்த வாழ்க்கையை நாம் உண்மையாக வாழ்ந்து வந்தால் இறைவனுக்கு நாம் பிடித்தவர்களாவோம். இறைவன் நமக்கு தேவையான அத்தனையும் தர ஒருபோதும் தயங்க மாட்டார். கடவுள் எப்பொழுதும் நேரடியாக வந்து காட்சி தருவதில்லை. எவர் மூலியமாக நிச்சயமாக நமக்கு தேவையான நேரத்திலே நம்மை காத்தருள்வார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆக பொறுமையும் நிதானமும் நல்ல எண்ணங்களும் நம்மை நல்லபடியாக வழிநடத்தும். நம் பிள்ளைகளை நல்ல விதத்திலே வாழ்விலே உயர்த்தும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.